தேசாதிபதியான பொந்தியு பிலாத்து இப்படி இயேசுவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு யூதர்களின் இஷ்டத்துக்கு ஒப்புக்கொடுத்தான் அல்லவா? அதனால் அவனுடைய போர்ச்சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரமனையாகிய மாளிகைக்கு கூட்டிக்கொண்டு போனார்கள். தேசாதிபதியின் அரமனைக்குப் போன அவர்கள் போர்ச்சேவகர் கூட்டம் முழுவதையும் அங்கே கூடிவரச் செய்து, அவரின் வஸ்திரங்களைக் கழற்றி, சிவப்பான மேல் அங்கியை அவருக்கு உடுத்தி, முள்ளுகளால் ஒரு முடியைப் பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து, அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி, அவர் மேல் துப்பி, அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்து, முழங்கால் படியிட்டு அவரை வணங்கினார்கள். அவரை கையினால் அடித்தார்கள். இதற்கான ஆதார வசனங்கள் அனைத்தும் திரையில் பகிரப்பட்டுள்ளது. அப்போதும் கூட ஓர் ஆச்சரியம் பாருங்கள். தேசாதிபதியான பொந்தியு பிலாத்து ஏற்கனவே இயேசுவை சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்து விட்ட போதும் அதன் பிறகும் அமைதியாய் இருக்கவில்லை. மறுபடியுமாய் வெளியே வந்து, நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று நீங்கள் அறியும்படிக்கு இதோ உங்களிடத்தில் இவனை வெளியே கொண்டு வருகிறேன் என்றான். அந்த நேரத்தில் தாமே இயேசுவானவரும் முள்முடியும் சிவப்பு அங்கியும் தரித்தவராய் வெளியே வந்தார். அப்பொழுது பிலாத்து அங்கிருந்தோரை நோக்கி, இதோ இந்த மனுஷன் என்றான். வெளியே வந்த அவரை கண்ட பிரதான ஆசாரியரும் சேவகருமோ, சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்றான். அதற்கு அங்கிருந்த யூதர்கள், எங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு, இவன் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் அந்த நியாயப்பிரமாணத்தின்படியே இவன் சாக வேண்டும் என்றார்கள். இவர்கள் இதற்கு முன்னரும் கூட, நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனாயிருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவ தூஷணம் சொல்லுகிறபடியினால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்று சொன்னவர்களே. இதை நாம் யோவான் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் காணலாம். இப்படி நியாயப்பிரமாணத்தின்படி இவன் சாக வேண்டும் என்று அவர்கள் சொன்னதை கேட்டபோது பிலாத்து அதிகமாய் பயந்து போனான். அதனால் அவன் மீண்டுமாய் அரமனைக்கு உள்ளே போய் இயேசுவிடம், நீ எங்கே இருந்து வந்தவன் என்றான். அதற்கு இயேசுவானவர் மாறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறது இல்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான். இயேசுவோ அவனுக்கு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவமுண்டு என்றார்.
ஆச்சரியம் பாருங்களேன், இந்த வார்த்தைகளை இயேசுவானவர் சொன்ன போதும் கூட பிலாத்து அமைதியாய் இருக்கவில்லை. ஏற்கனவே விசாரணையை முடித்துவிட்ட போதிலும் அது முதல் தன் பார்வையில் குற்றமற்றவரும் நீதிமானுமாய் காணப்பட்ட அவரை விடுதலை பண்ண ஏதாவது வகை கிடைக்குமா என தானே தேட ஆரம்பித்தான். ஆம், அப்படித்தான் யோவான் 19:12 சொல்கிறது. ஆனால் இவ்வளவாய் வலியுறுத்தியும் பயமுறுத்தியும் பிலாத்து அதை தொடர்ந்தும் இயேசுவானவரை விடுதலை செய்ய வகை தேடுவதை அறிந்த யூதர்கள் இப்போது இன்னுமாய் பயமுறுத்தும் தோரணையில் மிரட்டலாய், இவனை விடுதலை பண்ணினால் நீ ராயனுக்கு சிநேகிதன் அல்ல, தன்னை ராஜாவென்கிறவன் எவனோ அவன் ராயனுக்கு விரோதி என்று சத்தமிட்டார்கள். பிலாத்து இந்த வார்த்தையை கேட்டபோது இயேசுவை வெளியே அழைத்து வந்து தள வரிசைப்படுத்தின மேடை என்றும் எபிரேயு பாஷையிலே கபத்தா என்றும் சொல்லப்பட்ட இடத்திலே நியாயாசனத்திலே உட்கார்ந்தான். சரியாக அந்த நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய 6 மணி நேரமுமாய் இருந்தது. அப்பொழுது பிலாத்து யூதர்களை நோக்கி, எதை அவர்கள் குற்றமாக சொன்னார்களோ அதையே தன் கையில் எடுத்துக்கொண்டு, இதோ உங்கள் ராஜா என்றான். அவர்களோ இவனை அகற்றும், அகற்றும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றான். பிரதான ஆசாரியர் பிரதியுத்தரமாக, ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறே ராஜா இல்லை என்றார்கள். அப்போது கடைசியாக பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனது உள்ளவனாய் அவர்கள் கேட்டுக்கொண்டபடியே ஆகட்டும் என்று தீர்ப்பு செய்து, கலகத்தின் நிமித்தமும் கொலை பாதகத்தின் நிமித்தமும் காவலில் போடப்பட்டிருந்த பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி, இயேசுவையோ சிலுவையில் அறையும்படிக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தான். அப்போது அவர்கள் இயேசுவை பிடித்து கொண்டு போய் சிலுவையில் அறையும்படிக்கு அவருக்கு தாங்கள் ஏற்கனவே உடுத்தின சிவப்பான மேலங்கியை கழற்றிவிட்டு அவருடைய வஸ்திரங்களையே அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படிக்கு வெளியே கொண்டு போனார்கள். நான் எப்படி சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்த பிறகும் பிலாத்து இயேசுவை விடுதலையாக்க மீண்டும் போராடினான் என்று உறுதியாக சொல்கிறேன் என்றால், யோவான் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்களின் அடிப்படையிலேயே சொல்கிறேன். இங்கு காணப்படும் பிலாத்துவின் விசாரணை நீங்கள் உற்று நோக்கினீர்களானால், அது இயேசுவானவர் வாரினால் அடிக்கப்பட்டவராய், சிவப்பான அங்கி தரித்தவராய், சிரசினில் முள்முடி சூடியவராய் இருந்தபோது நடைபெற்றதாய் காணலாம். அப்போது பிலாத்து மறுபடியும் வெளியே வந்து பேசியதாய் காணலாம். இந்த செயல், அதாவது வாரினால் அடித்தலும் சிவப்பங்கி தரிப்பித்தலும் முள்முடி சூட்டப்படுதலும் இயேசுவுக்கு எப்போது நடைபெற்றது? அது கலகம் அதிகமாகிறதே அல்லாமல் தன் பிரயத்தனத்தினாலே எவ்வித பிரயோஜனமும் இல்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்ததன் பிறகு நடந்தது. ஆம், அப்போதுதான் நடந்தது. இதனை வார்த்தைகளால் பேசி புரிய வைப்பதை விட காட்சிப்படுத்தி புரிய வைப்பது மிக இலகு என்பதால் நான் அதன் விளக்கத்தை அப்படியே திரையில் காண்பித்துள்ளேன்.
நீங்கள் இந்த காணொளியை சற்று நிறுத்திவிட்டு திரையில் காட்டப்பட்டுள்ளவைகளை உன்னிப்பாய் ஒரு முறை வாசியுங்கள். என்ன வாசித்தீர்களா? ஆம், பிலாத்து தன் பிரயத்தனத்தினாலே எவ்வித பிரயோஜனமும் இல்லை என்று கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு முதலில் ஒப்பு கொடுத்து விடுகிறான். அப்போது போர்ச்சேவகர் அப்படியே செய்யும்படி தேசாதிபதியின் அரமனைக்கு இயேசுவை அழைத்து கொண்டு போய் அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேல் அங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவரை பரியாசம் பண்ணவும் சிரசில் அடிக்கவும் செய்தார்கள். அந்த சமயத்தில் பிலாத்து மறுபடியும் வெளியே வந்து இயேசுவுக்காய் பேசினான். இயேசுவிடமும் கூட, நீ என்னோடே பேசுகிறது இல்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டு என்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டு என்றும் உனக்கு தெரியாதா என்றான். தானே அவரை விடுதலை பண்ணுவிக்கவும் வகை தேடினான். அதிலும் முடியாத போதே மீண்டுமா இயேசுவை அவர்களிடம் சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். அதனால்தான் இயேசுவும் பிலாத்துவிடம், பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்று அச்சமயத்தில் சொன்னார். ஒருவேளை நீங்கள் முழுமையான வேத பகுதிகளாய் எதிர்பார்த்தால் பிறகு மத்தேயு 27ஆம் அதிகாரம் 24 முதல் 30 வசனங்களையும், மார்க் 15ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வசனங்களையும், லூக்கா 23ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களையும், யோவான் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்களையும் வாசித்து விடுங்கள். இவ்விடத்தில் ஏற்கனவே துரோகிகளின் சதி திட்டத்தை மேற்கொள்ள வகையறியாமல் கலகத்தின் நிமித்தமும் கொலை பாதகத்தின் நிமித்தமும் காவலில் போடப்பட்டிருந்த பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு அவர்கள் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்துவிட்ட போதும் மீண்டுமாய் பிலாத்து அவருடைய விடுதலைக்காய் மிகுந்த பிரயாசம் பட்டதாய் யோவான் 19ஆம் அதிகாரம் 4 முதல் 16 வசனங்களில் காண்பது நமக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கிறது. முடிவாக ஜனங்களை பிரியப்படுத்த விரும்பியவனாய் மாறிப்போனாலும் கடைசி வரை போராடி அக்கூட்டத்தாரை மேற்கொள்ள முடியாமல் போனதன் அடிப்படையிலும் இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த இந்த தேசாதிபதியாகிய பிலாத்துவின் செயல் ஒரு விதத்தில் பாராட்டுக்கும் உரியதே. ஆம், இவன் எந்த நோக்கத்தின் அடிப்படையில் அப்படிப்பட்ட முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அந்த நயவஞ்சகமான யூதர்கள், ஏரோது இவர்களை விட இவன் மிக மிக மேலானவனே. இவனுக்கு அப்படி செய்வதற்கு இயேசுவானவர் பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது, ஆனபடியினாலே என்னை ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்று யோவான் 19:11 சொன்னது போல பரத்திலிருந்து அதிகாரம் கிடைக்கவில்லை. எபிரேயர் 2:10 கூட தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாய் இருந்தது என்றல்லவா சொல்கிறது.
நாம் இப்படியாய் இதுவரையிலும் கண்டவைகள்தான் தேசாதிபதியாகிய பொந்தியு பிலாத்துவின் விசாரணை ஆகும். ஒருவேளை பிலாத்துவின் விசாரணையாக நான் இங்கே கொடுத்தவைகளில் உங்களுக்கு இந்த உரையாடல் முன்னர் இருந்தது அல்லது பின்னர் இருந்தது என்ற சந்தேகமோ குழப்பமோ வரலாம். எது முன்னர் இருந்தது, எது பின்னர் இருந்தது என்பது உண்மையில் எனக்கும் தெளிவாக தெரியாது. இருப்பினும் சில காரியங்கள் அவைகளை சற்று உறுதிப்படுத்துகின்றன. அதனால் நான் அவைகளை என்னால் முடிந்தவரை ஒன்றாக கோர்த்து வசன ஆதாரங்களுடன் இங்கே வழங்குகிறேன். முதலில் பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் வேத பாரகரும் ஆலோசனை சங்கத்தாரும் மட்டுமே விடியற்காலத்தில் ஒன்றாக கூடி தங்களுக்குள் ஒரு ஆலோசனையை நடத்திவிட்டு அதன் பிறகு இயேசுவை பிலாத்துவினிடத்தில் கூட்டி வந்தனர். அவ்விடத்தில் ஜனங்கள் இருக்கவில்லை. இதனை நாம் தெளிவாக மத்தேயு 27ஆம் அதிகாரம் 1 முதல் 2 வசனங்கள், மார்க் 15:1, லூக்கா 22ஆம் அதிகாரம் 66ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வரை, யோவான் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் ஆகியவைகள் மூலம் அறியலாம். அப்படி அவர்கள் பிலாத்துவிடம் வந்து இயேசுவை குற்றப்படுத்துகையில், இவன் கலிலேயா நாடு தொடங்கி இவ்விடம் வரைக்கும் யூதேயா தேசம் எங்கும் உபதேசம் பண்ணி ஜனங்களை கலகப்படுத்துகிறான் என்று வைராக்கியத்தோடே சொன்னபோது, பிலாத்து இந்த மனுஷன் கலிலேயனா என்று இயேசுவை குறித்து விசாரித்துவிட்டு, அப்படியானால் இயேசுவை விசாரிக்க வேண்டிய சரியான நபர் அந்த கலிலேயாவுக்கு அச்சமயத்தில் காற்பங்கு தேசாதிபதியாய் இருந்த ஏரோதுதான் என முடிவு செய்து அவனிடம் அனுப்பினான். அந்த ஏரோது செய்த விசாரணையின் போதும் ஜனங்கள் அங்கே இருக்கவில்லை. இவைகளை நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வசனங்களில் காணலாம். இப்படி அவன் இயேசுவை தன் பங்குக்கு விசாரித்துவிட்டு திரும்ப பிலாத்துவினிடத்திற்கே அனுப்பினான் அல்லவா? அப்போதுதான் பிலாத்து ஜனங்களையும் தன்னிடத்தில் வரவழைத்தான். இதை நாம் லூக்கா 23ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்களில் காணலாம். நீங்கள் அங்கே கவனித்தீர்களானால் பிலாத்து பிரதான ஆசாரியர்களையும் அதிகாரிகளையும் ஜனங்களையும் கூடி வர செய்து என்று இருப்பதை காணலாம். அந்த ஜனங்களை இயேசுவானவருக்கு விரோதமாய் ஏவிவிட்டே அவர்கள் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டனர். என்ன, இப்போது பார்த்தவைகளில் இருந்து உங்களுக்கு பிலாத்து இயேசுவை இருமுறை விசாரித்தான் என்பதும், அதற்கு இடையில்தான் ஏரோதின் விசாரணை நடைபெற்றது என்பதும், பிலாத்து செய்த இரண்டாம் விசாரணையில்தான் ஜனங்கள் இடம்பெற்றார்கள் என்பதும் நன்றாக புரிந்துவிட்டதா? அதனால் பிலாத்துவின் விசாரணையை குறித்து 4 சுவிசேஷங்களிலும் வருவதை ஒன்று கோர்க்கையில் நாம் எப்போதும் ஜனங்கள் அந்த விசாரணையில் இருந்தார்களா இல்லையா என்பதை கவனித்தாலே போதும். அதன் அடிப்படையில் பார்த்தாலே போதும். அதாவது பிலாத்துவின் 2 விசாரணைகளை குறித்தும் தெளிவாய் அறிய அதன் அடிப்படையில் விசாரணையை பிரித்து பார்த்தாலே போதும். எல்லாம் சரியாக அதனதன் இடத்தில் உட்கார்ந்து விடும். எவ்வித குழப்பங்களும் நமக்கு ஏற்படாது. இவைகளின் அடிப்படையில்தான் நான் ஆலோசனை சங்க விசாரணைக்கு பின்பு, அதாவது இயேசுவின் மூன்றாவது விசாரணைக்கு பின்பு பிலாத்துவின் முதல் விசாரணை 4ஆம் விசாரணையாக நடைபெற்றது என்றும், அதனைத் தொடர்ந்து ஏரோதுவின் விசாரணை 5ஆம் விசாரணையாக நடைபெற்றது என்றும், அதனைத் தொடர்ந்து பிலாத்துவின் இரண்டாம் விசாரணை 6ஆம் விசாரணையாக நடைபெற்றது என்றும் கூறியுள்ளேன். அதன் அடிப்படையில்தான் பிலாத்து விசாரணையின் உரையாடல்களையும் பிரித்துள்ளேன். அதேபோல் வாரினால் அடிக்கப்பட்டது, முள்முடி சூட்டப்பட்டது, ஏற்கனவே இயேசுவானவர் அணிந்திருந்த அங்கியானது கழற்றப்பட்டு சிவப்பு அங்கி தரிப்பிக்கப்பட்டது இவைகளின் அடிப்படையிலேயே பிலாத்துவின் விசாரணையை பிரித்து, பிலாத்து தனது கைகளை கழுவி இயேசுவை சிலுவை மரணத்துக்கு தீர்த்த பின்பும் மீண்டுமாய் அதற்காய் போராடினான் என்று கூறினேன். இதற்கு யோவான் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்களை ஆதாரமாய் காட்டினேன். இதை முன்பே உங்களுக்கு திரையில் வசன ஆதாரத்துடன் விளக்கியும் விட்டேன். இந்த விசாரணைக்கும் பின்புதான் அவருக்கு அணிவிக்கப்பட்ட அந்த சிவப்பு அங்கியானது கழற்றப்பட்டு அவருடைய வஸ்திரங்களே அவருக்கு மீண்டுமாய் உடுத்துவிக்கப்பட்டது. அதன் பிறகே அவர் சிலுவையில் அறையப்படும்படி அழைத்துச் செல்லப்பட்டார். இவ்விடத்தில் கவனிக்க இன்னொன்று, சிவப்பான மேலங்கி உடுத்துவிக்கப்பட்டு இயேசுவானவர் துன்புறுத்தப்பட்டதையும் அதன் பின்பு அது கழட்டப்பட்டு அவருடைய வஸ்திரமே அவருக்கு உடுத்துவிக்கப்பட்டதையும் மட்டுமே மத்தேயும் மார்க்கும் மத்தேயு 27:27 முதல் 31 வசனங்கள், மார்க் 15:16 முதல் 20 வசனங்களில் சொல்லியிருக்க, அப்படிப்பட்ட காரியம் நடக்கும் வேளையில் தேசாதிபதியாகிய பொந்தியு பிலாத்து அவருக்காய் தன்னுடைய கடைசி போராட்டத்தை நடத்தினான் என்பதை யோவான் சுவிசேஷம் மட்டும் யோவான் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்களில் எடுத்துக்காட்டி எல்லா நிகழ்வுகளையும் மிக அழகாக ஒன்று கோர்ப்பது எவ்வளவு அழகாய் இருக்கிறது. அதனால்தான் ஏசாயா தீர்க்கதரிசி 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது, அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்புறம் இன்னொன்று, நமக்கு இந்த விசாரணையின் உரையாடல்கள் எந்த வரிசையில் நடைபெற்றது என்பது மிக முக்கியம் அல்ல. அதைவிட இந்த விசாரணையில் என்னென்ன நடந்தது என்பதுதான் முக்கியம். அதாவது அதிலே உண்மையில் என்ன நடந்தது, அப்படி நடந்தவைகளில் ஒவ்வொருவரின் செயலும் வார்த்தையும் நடவடிக்கையும் எப்படி இருந்தது என்பதே முக்கியம். அதுவே அவர்கள் ஒவ்வொருவரையும் அறிய நமக்கு போதுமானது. என்ன சொல்கிறீர்கள்? சரி வாருங்கள், நாம் இனி சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அடுத்த காணொளியில் காணலாம்.